அம்மாடி சமயபுரத்தா.
நாசமா போன. அட விட்டுக்கிறாரு.
பாரு, இப்போ நான் உள்ளே வந்தவாட்டி இப்போ இது பண்ணிட்டேன்.
ஓடு கத்தி தீட்டலாமா?
கட்டிய தீட்டடா, புத்திய தீட்டடா. ஹாய் வாங்க, welcome to my live. வாங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைவ்ல லைக் பண்ணுங்கள். வாங்க நண்பர்களே, வாங்க சிஸ்டர் அண்ட் ப்ரோ வாங்க.
ஆ.
என்ன இப்படி வருது?
யாமுங்க?
என்னடா ஆச்சு லைவுக்கு?
அம்மா, விஷால் வந்துட்டானா?
விஷால் கடைக்கு போயிருக்காமோய். ஆ யா, அவன் வந்தானே வந்துட்டு அனுப்பிவிடு. உன்னை நான் கண்ட நேரம் வைத்து எங்கே? மா என்ன வரலம்மா. டேய் அம்மாச்சி உன்னதாடா கூப்பிட்டுட்டு இருக்குது.
குளிக்கிறேன்.
குணா குளிக்கிறாமா?
பெட்ரோல் பற்றில.
என்னடா இது லைவ் ஒரு மாதிரியா காட்டுதே. கட் பண்ணி விட்டு வேற போடுறேன்.